வணக்கம். தமிழக வெற்றி கழக செய்திகள். தலைவர் விஜய் அவர்கள் மாவட்ட அனைத்து நிர்வாகிகளும் நியமித்தாகிவிட்டது. நேர்காணல் அது. அதுக்கடுத்து பூத்து ஏஜென்ட்டு ஏற்கனவே வந்து ஒரு ஏழு பேர் நியமனம் பண்ணியிருந்தாங்க. இப்போ பூத்து ஏஜென்ட்டில் ஒரு நிர்வாகி, அதாவது பூத்து ஏஜென்ட்டில் நிர்வாகி ஒருத்தர் இருந்தால் தான் அந்த ஏரியா வந்து இப்போ நிர்வாகிங்கிறவர் வந்து கட்சி பொறுப்பில் வந்துட்டு ஒரு பெரிய ஆளாக தான் இருக்கணும்லாம் இல்லை, ஒரு ச நான் சாதாரணமான க ஏரியாவில் உள்ள அனைத்து பேர்களும் தெரிஞ்சிருக்கணும். அவர்களோட நல்லா பழகுற ஒருத்தராக இருக்கணும். மினிமம் முப்பத்தஞ்சு இல்லது நாற்பத்தஞ்சு வயசுக்கு உள்ளே இருக்கணும். முப்பத்தஞ்சுலேருந்து நாற்பத்தஞ்சு இருக்கணும். யார்யார்ட்ட எப்படி பேசணுங்கிறத பேசணும், நல்ல முறையில் பழகணும், அப்படி இருக்கணும். அதே மாதிரி பூத்து ஏஜென்ட்டுங்கிறது இப்போ இந்த ஏரியா இவ்வளோ ஓட்டு இருக்குங்கிறத தெரிஞ்சிருக்கணும். இந்த ஓட்டில் யார் யார் யாருக்கு போடுவாங்க அப்படின்னு தெரிஞ்சிருக்கணும். இவர் அப்படி பார்த்தாலே நம்ம தவெக சின்னம் இதுதான், ரெண்டு யானைனா ரெட்டை யானையில் போட்டுறணும் அப்படிங்கிற அளவுக்கு ஒரு நல்ல மனிதனாகவும் இருக்கணும். அதே மாதிரி முப்பத்தஞ்சு நாற்பத்தஞ்சு இருக்கணும். அப்போ தான் அவங்களுக்கு தான் வந்துட்டு அந்த ஏரியாக்குள்ளேயே இருந்தவங்க, இவங்க வந்து பத்து வருஷமாக இங்கே இருக்காங்க, இந்த ஏரியாவில் இருக்காங்க, இவங்க பிள்ளை தான் இன்னார். ஏன்னா இங்கே ஓட்டு போட வரும்போது வரும்போது அந்த அட்ரஸ் நோட் பண்ணுவாங்கள்ல, நாற்பத்தொம்போது நம்பர் நாற்பத்தொம்போது அப்படின்னா ஐம்பதாம் நம்பருக்காரங்க வந்து ஓட்டை போட்டுக்கிட்டு இருக்கக்கூடாது. அந்த நாற்பத்தொம்போது இந்த வீட்டானு இவருக்கு தெரிஞ்சிருக்கணும். நல்லா தெரிஞ்சுங்க. பூத்தி ஏஜென்ட்டுக்கு வந்து அனுபவம் மிக்க ஒரு அப்படிங்கிறத விஜய் அவர்கள் சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் வந்து முக்கியமான பாயிண்ட்டு. இதன் மூலமாக நம்ம வந்து நல்ல நிறைய விஷயங்களையும் தெரிஞ்சுக்கலாம். நமக்கு யார் யார் ஓட்டு போடுவாங்கன்னு முன்கூட்டியே தெரியும். முக்கியமாக டிஎம்கே போட போகிற கல்லை கண்டுபிடிக்கலாம். ஒரு ஏ ஒருத்தன் போட்டுட்டு திரும்ப வர்றது, இந்த அட்ரஸ் மாறி ஓட்டு போடுறது, பழைய அட்ரஸில் ஒரு ஓட்டை போட்டுட்டு புது அட்ரஸுக்கு வந்து ஓட்டை போடுறது, இந்த மாதிரி வேலைகள்லாம் கை தேர்ந்தவங்க யார்? கள்ள ஓட்டை வந்து ஃபேமஸ் பண்ணவங்க யார்? கள்ள ஓட்டு கள்ள ஓட்டு திமுகவுக்கு தான் முதலிடம். திருட்டு ஓட்டு போகல பயனாளினா யார் தெரியுமா? அது டிஎம்கே. எப்படின்னு கேட்குறீங்களா? நடிகர் திலகம் சிவாஜி சிவாஜி கணேசன் அவர் ஓட்டை அவர் ஓட்டு வந்து அதில் வந்து நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் போட முடியுமா? அவர் வீட்டு அட்ரஸை போட்டு வி கணேசன் தான் இருக்கும்.
விஜி கணேசன் இருக்கும் அவர் ஓட்டு. அந்த ஓட்டை அவருக்கு முன்னாலேயே போட்டு காமிச்சு நாங்கள் தான் போட்டோம்னு சொல்லுவீங்க தான் இவங்க. யார்? இந்த திமுக நிர்வாகிகள் அப்போவே பண்ணது. அது மட்டும் இல்லை, கமலஹாசன் ஓட்டு கூட்டம் ஓட்டை கூட இப்போ சமீபத்தில் போட்டதாக ஒரு கேள்வி வந்துச்சு எனக்கு. அவர் போட போகும்போது உங்களுக்கு ஓட்டு இல்லை போங்க, ஓட்டு போட்டாச்சுன்னு சொல்லியிருக்காங்க. அவர் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னால் நடந்தது. அதுக்கு முன்னாலேயே நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் எவ்வளோ பெரிய ஆள், அவங்க கட்சியில் திமுகலேருந்து விலகி அதுக்கப்புறம் காங்கிரஸ்லேருந்து வரும். அவர் ஓட்டே போட்டு நான் தான் ஓட்டு போட்டோம்னு கில்லாடியுமே மேடை மேடெல்லாம் பேசுனாங்க அந்த காலத்தில். நான் அதெல்லாம் பார்த்துருக்கேன் சின்ன வயசில். அவர் சிவாஜி ஓட்டே போட்டாங்க அப்படின்னாங்க. அது அறுபத்தி ஏழா இல்லை அதுக்கு அடுத்து வந்த எலெக்ஷன் நினைக்கிறேன். அறுபத்தி ஏழு இல்லை, அறுபத்தி ஏழு எனக்கு எனக்கு தெரிய வாய்ப்பு இல்லை. எனக்கு தெரிஞ்சதே அது நடந்தது. அதனால் வந்து ஒரு எழுபத்தஞ்சி அப்படி இருக்கும் அந்த மாதிரி தேர்தலில் இப்போ ஓட்டு போட்டாங்க இந்த மாதிரி. அதனால் வந்துட்டு இந்த ஏரியாவில் இப்போ வந்து பூத் ஏஜென்ட் நிர்வாகி எதுக்கு போடுறோம்னா, நிர்வாகி வந்து நம்ம கட்சிக்காரன்னு தெரியணும். பூத் ஏஜென்ட் ஆகி அங்கே தவெக நிர்வாகி அவர் உள்ளே உட்காந்துக்காருன்னா சின்னம்லாம் பேஜெல்லாம் கழட்டி வச்சுருவோம். உள்ளே போனோடனே பேஜ் குத்தக்கூடாது. உங்களுக்கு அதில் ரீசன் தெரிஞ்சிருக்கும். நம்ம இளைஞர்களுக்காக நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். சின்ன அந்த பேஜ் குத்திப்போமே அதை வந்து உள்ளே வச்சுக்கணும். சில்ல வெளியில் தெரியுமா வரக்கூடாது. நம்ம பூத்துக்கு போனோன்னு உள்ளே உட்காந்து நம்மளை பார்த்தாலே இவர் தான் விஜய் ரசிகர், இவர் தான் தவெகவின் நிர்வாகி. அவரை பார்த்தோன்னே பூத்துக்குள்ளே போயிட்டு இந்த ஓட்டு இந்த பேர் அப்படின்னு பேரை படிப்பாங்க. படித்தோடனே அவர் பார்க்கும்போது அவர் பார்ப்பார், நம்மளும் இப்படி பார்ப்போம், இந்த பேரை படிச்சோன்னே என்ன சொல்கிறாங்கன்னு பார்ப்போம்ல. அப்படி பார்க்கும்போது அவர் பார்க்கும்போது அவர் வேறு ஏதாவது கட்சிக்கு போடலாம் கூட போட்டுறணும் அப்படிங்கிற எண்ணம் வரணும். ஏன்னா அங்கே உள்ளேலாம் எதுவும் பேச முடியாது. அங்கே வந்துட்டு பேசக்கூடாது, ஓட்டு கேட்கக்கூடாது. அதாவது நூறு மீட்டர் அளவுன்னு இருக்குது. அந்த பூத்து ஏஜென்ட்டு அந்த நூறு மீட்டர் அளவுக்குள்ளே போயிட்டோம்னா யாராக இருந்தாலும் சரி சின்னத்தையோ முத்திரையோ கொண்டு போகக்கூடாது. இது அரசாங்க உத்தரவு. அதே மாதிரி அங்கே உள்ளே போயிட்டு இந்த சின்ன அதுவும் தப்பு. ஆனால் அந்த நிர்வாகிகள் இருக்காங்களே, இப்போ நமக்கு ஓட்டு போடுறவங்களுக்கே நல்லா தெரியும். இப்போ இவர் இவரை பார்த்தாலே ஒரு தலைவர், டிஎம்கே தலைவர், ஏடிஎம்கே தலைவர், ஓ அவர் வந்திருக்காரா, அவர் காங்கிரஸ் தலைவர் அப்படி சொல்கிறோம்ல. அந்த மாதிரி இந்த நிர்வாகியை பார்க்கணும். நல்ல அந்த ஏரியாவுக்குள்ள அறி அறிமுகமான ஒருவர் தேவைங்கிறத சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி அந்தந்த ஏரியாவில் இருக்கிற நிர்வாகிகளை நீங்கள் தேர்ந்தெடுங்க. அதே மாதிரி எதாக இருந்தாலும் பிரச்சனையை தட்டி கேட்கணும். இப்போ என்னையை கொண்டு போட்டீங்கன்னா நான் எப்படி பிரச்சனையை தட்டி கேட்க முடியுமா? கேட்பா என்னப்பா இப்படிலாம் பண்ணி ஓட்டு போடாது, ஏய் உன் வேலையை பையன் அப்படின்னா நான் பாட்டு போயிடு, அப்படி இருக்கக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சம் இதாக த்ரில்லிங்காக இருக்கணும், இளைஞராக இருக்கணும், துடிப்போட பேசணும். முப்பத்தஞ்சு நாற்பது நாற்பத்தஞ்சுக்குள்ளே இருக்கணும். அந்த மாதிரி ஆள் தான் கரெக்டாக பேச முடியும். நீ இந்த ஏரியா இந்த அட்ரஸில் நீ இல்லையா, நான் இத்தனை இருக்கேன், நீ இல்லை, உன் ஓட்டு இது இல்லையா, போயா வெளியில் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இருக்கணும். அதுக்கு தான் வந்து பூத்து நிர்வாகி நிர்வாகி ஒருத்தர் தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவர் சொன்னது கிணங்க நம்ம ஏரியாக்குள்ளே அந்தந்த ஏரியாக்குள்ளே யாரை செலெக்ஷன் பண்ணலாம்னு நீங்களே முடிவு மாவட்ட செயலாளரை அணுகி அவர்கிட்ட சொல்லி அதன் மூலமாக வந்து விஜய்கிட்ட வந்து சேரணும். அது மாதிரி நிர்வாகிகள் தேர்ந்தெடுக்கணும்னு சொல்லியிருக்காரு. இது ஒரு நல்ல முன்னேற்றத்துக்கான வழி. அது மட்டும் இல்லை, நம்ம ஓட்டை வந்து நம்ம மிஸ் பண்ணாமல் பார்த்துக்கிடலாம். நம்ம கொடுக்க போகிற ஓட்டு இதுதான், அந்த ஓட்டை காப்பாற்றிக்கலாம். அதுக்கு நல்ல வழி தான். தலைவர்கள் நல்ல சிறந்த வழியில் தான் போய்கிட்டு இருக்காரு. ஏன்னா இதே மெயின் ஓட்டு போடுறதுக்கு வர்றவங்கள எப்படி அதை மெயின்டைன் பண்ணணும், அதை எப்படி வந்து கொண்டு போகணும்னா அதுக்கு இதுதான் காரணம். மெயினாக பிரச்சாரத்தில் இதுவும் ஒரு மெயின் பிரச்சாரம் மாதிரி தான். அதே மாதிரி அந்த ஏரியாவில் இருக்க ஓட்டு லிஸ்ட்டு லிஸ்ட்லாம் இப்போ வந்து காட்டுவாங்கள்ல. இப்போ வந்து ஒரு ஒரு ஏத்துக்கும் பூத்து ஏஜென்ட்டுக்கு வந்து இப்போ ஓட்டு நடக்க போகுதுன்னா அதுக்கு முன்னால் ஒரு மாதத்துக்கு முன்னாலேயே அது வந்துடும் அந்த ஓட்டு லிஸ்ட். அதை வந்து அந்த நிர்வாகின்னு ஒருத்தர் இருந்தாருன்னா அவர்கிட்ட வந்துட்டு இந்த லிஸ்ட்டெல்லாம் வந்து த எல்லா கட்சிக்காரங்களுக்கும் ஒரு லிஸ்ட்டு கொடுப்பாங்க. எங்கள் கட்சிக்கு ஒரு கொடுங்க அப்படின்னு வாங்கி வீட்டில் வந்து வச்சுக்கிட்டு உக்காந்துடக்கூடாது. அதை வாங்கி அந்த அட்ரஸில் இருக்கிறது எல்லாம் இவங்க தானா அது விசாரிக்காமையே தெரிஞ்சிக்க பார்க்கணும். சீக்கிரட்டாக தெரிஞ்சுக்கணும். இந்த இந்த நிர்வாகி இருக்காங்க, இங்கே இத்தனை ஓட்டு, சும்மா அப்படி பார்த்து வச்சுக்கணும். ஓ எப்படியா இந்த தெருவில் இத்தனை, இந்த தெருவில் இத்தனை ஏரியாவில் இவ்வளோ ஓட்டு இருக்குது, இதில் நம்ம ஓட்டு இவ்வளோ இருக்குது, இந்த ஓட்டு இவ்வளோ இருக்குது, இதெல்லாம் இவங்கெல்லாம் வந்து நமக்கு மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி யாருன்னு பார்த்தா அவங்கள்ட்ட எல்லாம் பேசி பழகி அதை வந்து ஒரு தலைவர் விஜய் அவர்கள் வந்திருக்காங்க, நல்லா செய்வார், பையனுக்கு வேலை இல்லை அப்படி இப்படிங்கிறீங்க, காலேஜ் படிக்க வைக்கிறீங்களா, அந்த மாதிரி அப்படி இது பேசி பழகி ஒரு தன்மையாக ஆளாக இருக்கணும். அதுக்கு தான் அந்த அந்த பருவத்தில் இருக்கவங்க தான் சரியாக வரும். முப்பத்தஞ்சு நாற்பத்தஞ்சு இப்போ என்கிட்ட சொன்னால் என்ன நல்லா இருக்கியா அப்படின்ட்டு நான் பாட்டுக்கு போயிட்டு இருப்பேன். ஏன்னா அவ்வளோதான், நம்ம டைம்லாம் முடிஞ்சுது. அதுக்கு தகுந்த மாதிரி ஆள்கிட்ட நிர்வாகிகிட்ட கொடுக்கணும். அந்த நிர்வாக திறமை உள்ள ஆளை தேடி கண்டுபிடிச்சி நாம் தான் தலைவருக்கு அறிமுகப்படுத்தணும். நாம் வந்து மாவட்ட செயலாளர்கிட்ட இந்த நிர்வாகி இங்கே கரெக்டாக இருப்பாருங்கிறத தெரியப்படுத்தணும்னா மாவட்ட செயலாளர் கொண்டு போய் அந்த எத்தனை இதுன்னு அதை வந்து கொண்டு போய் தலைவர் விஜய் அவர்கள்ட்ட கொண்டு போய் சேர்த்தார். நன்றி, வணக்கம். இதனுடைய பூத்து ஏஜென்ட் நிர்வாகிகளுடைய விளக்கம் இதுதான். அதுக்காக பூத்து நிர்வாகி தேவை, இது அவசிய தேவை தான். தலைவர் நல்ல நடவடிக்கை நல்ல ரூட்டில் தான் போயிட்டுருக்காரு. நன்றி, வணக்கம்.